அந்த காலத்துல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால பழனி கோயிலுக்கு போனா எங்க பார்த்தாலும் சிற்பங்களும் சிலையும் கல் தூணுமா இருக்கும், அழகா போயிட்டு வருவோம். இப்ப அப்படி இல்லை, கல்லையும் காணல சிலையும் காணல ஒன்னையும் காணல, ஒரே கம்பி தான். என்னன்னா இலவச தரிசனம்னு பழனி கோயில் சுற்று வட்டாரமே ரெண்டரை ஏக்கர் தான். ஆனா இலவச தரிசனம் நான் வச்சிருக்கிறது மூணு மைலுக்கு நம்ம நடக்கணும். ம் ம் அங்கேயும் இங்கேயும் நடக்கணும். அப்புறம் அந்த இலவச தரிசனம் பக்கத்திலேயே பத்து ரூபாய் கட்டணம் போடுறாங்க. ஆனா பிச்சைக்காரனுங்க. ஏன்னா யாரும் இலவசமா கும்பிடப்படாதான், சும்மா போறவங்க கூட பத்து ரூபா தட்டுமே அப்படின்னு நம்ம இந்து அறநிலையத்துறை பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க ஐயா நாட்டுல எங்க கொண்டு போடுறது? கையை நீட்டி இருக்கு பத்து ரூபா. நம்ம ஆளு இலவசம் போறோம் நேரா பத்து ரூபாய்க்காக போறான். ஏன் அதுல போய் ஒரு மைல் நடக்கணும், இந்த பத்து ரூபாயில போய் உடனே சாமி கும்பிடுவேன். அப்பதான் நினைக்கிறேன், என் முருகப்பெருமானை வைத்து பத்து ரூபாய்க்கு பிச்சை எடுக்கிற ஒரு கூட்டம் தானே இன்று நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற நிலையில இருக்கிறது. ஒரு புத்தியாயிருந்து
உள்ளே என்னை கண்டேற்கு
ஒரு புத்தி ஆக இலவசமா எவனுமே கும்பிடக்கூடாது. சும்மா போற கூட பத்து ரூபா போடு, அதுக்கு பிறகு சாமியை பார்க்கணும் நூறு ரூபா போடு, அதுக்கு பிறகு பார்க்கணும் ஒரு இருநூறு ரூபா போடு, கிட்ட போய் பார்க்கணும் ஆயிரம் ரூபா போடு.
ஓஹோ,
எவன் சாமியை எவன் காட்டுறதுக்கு எவன் கிட்டடா பைசா கொடுக்கணும்? என் நாடு, என் கோயில், என் மச்சம், என்னுடைய முதலாளிகள் கட்டி வைத்த கோயிலே நான் கும்பிடுறதுக்கு உங்ககிட்ட ஏனடா பைசா கொடுக்க வேணும்? நீ யாரா? திருச்செந்தூர்ல குறைஞ்சது ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா கொடுத்தாதான் உள்ள போக முடியும். நான் அப்பப்ப என் மக்கள்கிட்ட சொல்லுவேன், மக்களே திருப்பதிக்கு போறியா போ, சாமி கும்பிடு, மொட்டை போடு, உண்டியல் கிட்ட போவாதே,
அந்த உண்டியல் பக்கம் போயிடாத.
அது வா பழந்துகிட்டு இருக்கும், போவாதே.
ஆமா,
பழனி மலைக்கு போறியா போ, சாமி கும்பிடு, உண்டியல் கிட்ட போவாதே, மூளைக்கு மூளை வச்சிருக்கான்.
ம், போ, கும்பிடு. ஆமா,
திருச்செந்தூர் போறியா கும்பிடு, எல்லாம் செய்யி, உண்டியல் கிட்ட போவாதே.
உண்டியல் கிட்ட போகாத.
உண்டியலை பார்த்த உடனே சாத்தானை பார்த்த மாதிரி வெளியே போயிருக்கு.
அதான்
அங்க ஆரத்தி எடுத்து ஆமா சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டரு குரவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டும் பன்மணி சதந்தி வேதம் பாட இனியாட இப்படி பாடுவாங்க. இன்னும் பாடுவாங்க, ஓம் நம சிவாய இப்படி எல்லாம் பாடிட்டு பாவம் போல வயிற்றுக்கு அவன் தட்டுல ஒரு நூறு ரூபாய் போல உனக்கு புண்ணியம் கிடைக்கும்.
அதான் ஐயா.
அதை விட்டுக்கிட்டு உண்டியல்ல போட்டுன்னு வையேன், நேரா அது கவர்மெண்ட்டுக்கு போயிடும். கவர்மெண்ட் என்ன செய்யும், இந்துக்கள்கிட்ட இருக்கிறது கோடி கோடியா சுருட்டிக்கிட்டு அவங்க சர்ச்சைக்கு நூறு கோடி பள்ளிக்கு நூறு கோடி கொடுத்துக்கிட்டு நமக்கு வயிற்றுல டொக்கு டொக்கு உனக்கு ஒண்ணு தருவான் பாரு, திருச்செந்தூர் ரோட்ட பாரு தருவான்.
ம்,
அது என்னதுமா சத்தமா சொல்லு? ஆ பஞ்சாமிர்தம் கையில விட்டு நக்கிக்கிட்டு போ.
பஞ்சாமிர்தம்.
பழனிமலைக்கு போனா ஒரு டப்பால தருவான். அது என்னம்மா? அதுவும் பஞ்சாமிர்தம் தானே, நக்கிக்கிட்டு போ.
ஆமா ஐயா,
இனி இங்க இருந்து விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து ஒவ்வொரு ஆள் கொடுக்குற பைசாவெல்லாம் இரும்புல கட்டி அங்க கொண்டு உண்டியல் பெட்டில் போடுவான். அது ஒரு கன்வர் பெட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அது கேரளா கவர்மெண்ட் எப்படி அள்ளுவான்.
காலெடுத்து ஒதுக்கு
ம், நீ பாரு, ஒதுக்குவான். நீ கும்பிட்டு போன காசு அங்கேயும் ஒரு டப்பா தருவான். அது என்னது?
அரவணை
ஆமா, விட்டு நக்கிக்கிட்டு போ.
ஐயா, திட்டம் போட்டு செய்ய ஐயா.
ம், திட்டம் போட்டு இந்துக்களுக்கெல்லாம் அரவணை நக்கிறதுக்கு. ஆனா கவர்மெண்ட் பணத்தை கொண்டு போடு, அங்கெல்லாம் பைசா போடாதே, உன்னை சிவச்சந்திரன் இந்து மதத்துக்கு எதிர்த்து நினைக்காதே.
நக்க மகன்
அந்த கோயில்களில் போடுகிற காசுகளை உன் சொந்த ஊர்ல உடைஞ்சு கிடக்கிற கோயிலை கட்டி கொடு, அது உனக்கு கோடான கோடி பலத்தை தரும்.
ஐயா உண்டு ஐயா.
தூக்கி ஆண்டவனுடைய அருளோடு செய் மக்களே. நிறைய உணர்கிறார். நம்ம காசு எங்கெல்லாம் எப்படி செஞ்சுக்கணும். ரெண்டு வருஷம் பாடா பட்டு அந்த மண்டபத்தை அப்படி அண்ணாந்து பார்த்து மிகவும் பெருமையாக இருக்கிறது.
அதான் ஐயா,
நம்ம பிள்ளைங்க திருந்திட்டாங்கடா. அதுல அகப்பைக்குள்ள மக்கள் ஒரு ஆத்மார்த்தமான உணர்வோடு இருக்கிறார்கள், ஆண்டவனுடைய அற்புதத்தை வளர்த்திருக்கிறார்கள் என்று மிகவும் பெருமையாக இருக்கிறது. அதுதான் நீ செய்யணும். செய்யறமா? இந்த மாதிரி அகப்பக்குளம் மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் கோயிலுக்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். அதனால இனிமேல் கொஞ்ச காலத்துக்கெல்லாம் எந்த கோயில் போய் சாமி கும்பிட்டாலும் உண்டியல்ல பைசா போடாதே, உண்டியல மறந்துரு.
உண்டியல மறந்துரு. அதான்
நீ உண்டியல்ல போடுறது போய் தாசில்தார்ட்ட கொடுக்கறதும் சரிதான், இல்லைன்னா கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு கொடு. அது எதுக்கு கொடுக்குற? நம்ம சாமிக்கு போறது இல்லையே, நம்ம கோயிலை சுத்தம் படுத்துறானா? நம்ம கோயில்ல நம்ம சாமிக்கு ஒழுங்கா விழா நடக்குதா? சொல்லு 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 போடுறானா?
இல்லையே,
கிடையவே செய்யாது. கோயில் முன்னால எவன் எவன் சிலுவையை கொண்டு வச்சுட்டு நம்ம சாமி அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறான். இந்த நிலையில வரும்போது ஐயா பாக்குறா, ஆண்டிக்கு கோபம் மாறா.
அழித்தோமிடோ.
அந்த ஆண்டவன் வடக்கு வாசலிலே இருக்கிற இறைவன் புத்தி சொல்லுகிறான், அடே மன்னா, என் பிள்ளைகளை துன்பப்படுத்தாதே.
என்ன சொல்லுகின்றாய்? அவர்களை வாட்டி வதைத்து வாங்கக்கூடிய வரிப்பணத்தில் தானே உனக்கு ஆறு கால பூஜைகள் செய்கின்றேன்.
ஆறு கால பூஜை வேண்டும் என்று நான் உன்னிடம் கேட்டேனா?
அப்படி என்றால் இதுவரைக்கும் நான் தந்த ஊது நாவிலே வைக்கவில்லையா?
நீ படைத்தாதான நம்பூருக்கு எனக்காக கொடுத்தாய்.
என்ன சொல்லிவிட்டாய்? இதுவரைக்கும் நான் தந்த ஊது நாவிலே வைக்கவில்லை என்றால் இதையும் ஒரு கணம் இங்கிருக்க வேண்டாம். எங்கேனு போடா.
நம்ம அப்படித்தானே, சாமிக்கு எல்லாம் கொண்டு செய்வோம். கடைசியில் நினைச்ச காரியம் நடக்கலைன்னா என்ன சாமியை கும்பிட்டு, இந்த சாமிக்கு நான் எவ்வளவு செஞ்சேன், மாலை வாங்கி போட்டேனே, பொங்க வச்சேனே,
முட்டை போட்டேனே,
சாமிக்கே மொட்டையா?
ம்
உன் வாழ்க்கையில எப்படியும் போகுதா? மொட்டையை அவன் போட்டுக்கிட்டு சாமி உனக்கு மொட்டை போட்டேனே, உனக்கு பட்டு வாங்கி போட்டேனே, ஏ காளியம்மோ, ஏ நாராயணா, உனக்கு கண்ணா உஞ்சி போச்சு.
போச்சுடா.
கடவுளுக்கு கண்ணை வஞ்சா உலகம் இருக்குமா?
இருக்குமா?
நம்மெல்லாம் ஈஸியாக ஏசிடுவோம். ஆமாம், கோயிலுக்கு புறப்படுற நேரம் அப்படி கல் டப்புன்னு கல் அப்படி தட்டிடுவான். இவ பார்த்து போகணும், இவ பார்க்காம கல் ஏ இடி விழுந்து போற கல் கல்லுக்கு ஒரு அர்த்தம். கோயிலுக்கு போற அந்த சாமியை கும்பிட போற நேரமெல்லாம் இப்படித்தான் நடக்கு. என்னத்த சாமியை போட்டு நான் போறேன், முடிஞ்சு சீ முடிஞ்சு. என்னக்கா ஏப்பா அவளும் சோகத்தை கொட்டுவான்.
சரிதான்.
இப்ப புரியுதா? ஐயா சொல்றார், ஏசாதே பேசாதே
எங்களுக்கு ஆசீசர்களே
சிரிப்பாரோடு நான் இருப்பேன்,
நகைப்பேன் நகருப்பேன்
குடியிருந்து கொலைகள் செய்வேன்,
கழுவில் ஏற்றிடுவேன்
கள்ளனோடு நான் இருப்பேன்,
காட்டி கொடுத்திடுவேன்
அக்கா பிடித்தவனோடு நான் இருப்பேன்.
அவனை பிள்ளை போலாக்கிடுவேன்.
யாரும் கிறிஸ்தவங்க உங்க தெய்வத்தை ஏச மாட்டாங்க, இஸ்லாமியர்கள் உங்க தெய்வத்தை ஏச மாட்டாங்க. ஆனா நம்ம வாய்க்கு வந்தபடி எல்லாம் ஏசிடுவோம். சிலவன் கெட்ட வார்த்தையிலேயே ஏசுதான்.
ஆமையா,
இனி நம்ம ஏசுனா பரவாயில்ல, எவன் எவனோ யூடியூப் மூலமெல்லாம் ஏசுனா நம்மளும் சூடு சோறுனா கெட்டு போய் கிடக்கிறோம். ஒருத்தன் கந்த சஷ்டி ஏசுனா, கேவலப்படுத்தி ஏசுனா நம்ம கண்டுக்க மாட்டோம். அவன் ஒவ்வொருத்தன் கோயிலையும் இடிக்கான், நம்ம கண்டுக்க மாட்டோம். கேட்டா சொல்லுவான் எல்லாம் கடவுள் பார்த்துப்பார். அப்ப நீ எதுக்கு இருக்க?
அதானே
நீ எதுக்கு இருக்க? உன்னை எதுக்கு படைச்சான்? உனக்கு எதுக்கு ஆறறிவு தந்தா? உன் இறைவனுக்கு ஒரு பங்கம் வருகின்ற பொழுது ரத்த நாணங்கள் துடித்து
ஐயா உண்டு ஐயா
அவர் சொல்றார், ஆண்டிக்கு கோபம்
அழிந்து விடாம புறம்போ.
அது மேலதுக ஆண்டவனுக்காக தான் சொன்னேன். அந்த நேரத்துல தான் அந்த அப்பன் நாராயணன் அவன் எவ்வளவோ சொன்னாலும் சிரித்த முகத்தோடு என்ன சொல்றான் தெரியுமா?
ம்.